அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பொதுவாக அதிமுக கட்சிக்காரங்களை எல்லாருமே கிண்டல் பண்ணுறதுல வந்து ஒரு காரணத்தோடு கிண்டல் பண்ணுவாங்க. அடிமை அதிமுக அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. இன்னொரு பக்கத்தில் ஒன்றுக்கொன்று சலிச்சதில் என்பதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக கழக உடன்பிறப்புகள். இங்கே அடிமை அதிமுகனா இங்கே கொத்தடிமை திமுக கட்சிக்காரங்க அதிகமாக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் போட்டி, நீ அடிமையாக இருக்கியா இல்லை நான் கொத்தடிமையாக இருக்கியா என்பதில் மிகப்பெரிய போட்டி. ஆனால் ஒரு வெளிப்படையாக ஒரு தகவல் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில திமுக கட்சிக்காரங்க இதில் கூட வெற்றி பெற்றுருவாங்கங்க. பல இடங்களில் வெற்றி பெறுறாங்க. அதில் தீவிர விசுவாசி, தீவிர அடிமை, தீவிர கொத்தடிமை, தலைமுறை தலைமுறையாக நீடிச்சு நிற்கும் கம்பிங்கிற மாதிரி தலைமுறை தலைமுறையாக நீடிச்சிருக்கக்கூடிய கொத்தடிமை வகையறாக்கள் திமுக அதிகமாக உண்டு. அப்படி இன்றைய தினத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நம்மளுடைய கொத்தடிமை கூட்டங்கள் வந்து டெல்லியில் போய் நம்மளுடைய மானத்தை நிலைநாட்டி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதா நம்ம இந்த காணொலியில் விளவரியாக பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் போன முறை திமுக கட்சிக்கு 39 MP நம்ம அனுப்பியிருந்தோம். இது காணாதுங்க. நீட்டு தேர்வு ஒழிப்பதற்கு 39 MP போதாது, இன்னும் ஒரு MP சேர்த்து தேவைப்படுது. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி பட்டியலை தமிழ்நாட்டினுடைய மாநில கல்வி பட்டியலை கொண்டு வருவதற்கு 39 MP போதாதுங்க. இன்னும் ஒரு MP கூட ஒரு MP சேர்த்து இருந்தால் தாங்க நம்ம வந்து 40 தொகுதியாக இருந்தால் தாங்க வந்து அந்த மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வர முடியும். அப்படி பல சிக்கல்கள் நமக்கு ஜிஎஸ்டி பணம் வந்து தராமல் இருக்கிறாங்க. 39 MP வச்சு வாங்க முடியாது, இன்னும் ஒரு MP தேவைப்படுது. அப்போ தமிழ்நாடு மக்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த முறை திமுக ஓட்டு போட்டு நீட்டு தேர்வு ஒழிச்சிடும், ஜிஎஸ் கல்வி பட்டியலை மாநில பட்டியலை கொண்டு வந்துடணும். அப்படி பல சிக்கல்களை போக்குவதற்காண்டி 40 MP போனாங்கங்க. இந்த 40 MP முதல் கட்டத்திலேயே தமிழ்நாடு மக்கள் அடாடே இப்படிப்பட்ட ஆட்களை நம்ம அனுப்பியிருக்கேன்னு சொல்லி வியப்பில் போகிற அளவிற்கு ஒரு சம்பவம் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. மொரட்டு சம்பவம். அந்த மொரட்டு சம்பவத்தை பார்த்துட்டு வந்துருங்க.
வாழ்க உதயநிதி ஸ்டாலின்.
வருங்காலம் எங்கள் உதயநிதி.
வாழ்க உதயா.
வளர்க தமிழ்நாட்டின் இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
வருங்கால தமிழகம் உதயநிதி வாழ்க.
வாழ்க உதயநிதி.
வாழ்க இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின்.
வாழ்க எங்களின் எதிர்காலம் சின்னவர்.
சின்னவர் வாழ்க, உதயண்ணா வாழ்க, வருங்காலம் வாழ்க, எதிர்காலம் வாழ்க அப்படின்னு சொல்லி மூத்த கொத்தடிமைகளை இருந்து இப்போ சமீபத்தில் போன மதிப்பிற்குரிய எங்கள் தென்காசினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் வரைக்கும் சின்னவர் அப்படின்னு சொல்லி முடிக்கிற அளவிற்கு எத்தனை பேர் உருவாக்கி வச்சிருக்காங்க பார்த்துக்கோங்க. அதிமுக கட்சியில் எடப்பாடி பழனிசாமியாச்சி அந்த சசிகலா அம்மா காலில் விழுந்திருக்காருன்னா அவங்களுக்கு முதலமைச்சர் பொறுப்பை அந்த அம்மா முன்மொழிகிறாங்க, விழுந்திருக்காரு. ஒரு மறு நிமித்தமாக விழுந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அது தப்பு, மாற்றுக்கிறது கிடையாது, யாருக்காலும் விழக்கூடாது, சரிதான்.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் கூட ஒரு மனசாரி போயிருங்க. சரிங்க, இவர் அமைச்சராக இருந்தார், இப்போ இவர் அமைச்சராக இருக்கார், அமைச்சராக இருந்தார், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போட்டி போட்டிருக்காரு, அதனால நம்ம சொல்கிறோன்னு சொல்லி ஒரு லாஜிக், ஒரு சின்ன லாஜிக் அப்படின்ட்டு பேரலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் டெல்லியில் போய் என்ன சொல்கிறாங்கன்னா குத்துறாங்க. என்ன குத்துறாங்க? முத்திரை குத்துறாங்க. நாங்கள் கொத்தடிமை வகைராக்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மானத்தை கப்பல் ஏறி நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. முதல் சம்பவத்தை பண்ணிட்டு போயிட்டாங்க. இதில் போன முறை நான் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன், வாழ்க தந்தை பெரியார், வாழ்க தமிழ் அப்படின்ட்டு போனாங்க. நினைவு இருக்கா? அம்மா கனிமொழி, தயாநிதி மாறன், இவங்க எல்லாருமே கருணாநிதி வாழ்க, பெரியார் வாழ்க, தமிழ் மொழி வாழ்கன்ட்டு போனாங்க. இன்றைக்கி அது குப்பையில் போயிடுச்சு, குப்பையில் போயிடுச்சு. தமிழ்நாட்டு மக்கள் அதை பற்றி சிந்திக்க மனநிலை அவங்களுக்கு கிடையாதுல்ல. அது என்ன ஆயிடுச்சுன்னா, உதயநிதி வாழ்க, ஒரு எதிர்காலம் வாழ்க, எங்கள் வருகாலம் வாழ்க, எங்கள் சின்னவர் வாழ்க, கழகத்தினுடைய நிரந்தர கொத்தடிமைகள் நாங்கள் சமஸ்தானம் எழுதி கொடுக்குறோன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, வாழ்க வாழ்க வாழ்க, உதயன்னா வாழிய வாழிய வாழின்னு போயிட்டாங்க. இதில் இன்னொரு ஹைலைட்டுங்க, ரொம்ப முக்கியமான ஒருத்தருங்க, அவருடைய தன்மையை நம்ம பாராட்டணும். கிருஷ்ணகிரியில் போட்டி போட்டார். நம்ம மக்கள்லாம் போட்டி போட்டு அங்கே அம்மா நம்ம வித்யா ராணி அவர்கள் வந்து வெற்றி பெற விடாமல் கிருஷ்ணகிரியில் போட்டி போட்ட அங்கே இருக்கக்கூடிய கோபிநாத் ஒருத்தர் வெற்றி பெற வச்சாங்க. அவர் ஒரு பேசாத மொழி நமக்கு புரியவே மாட்டேங்குது. என்ன மொழி நீங்களே கேட்டு வந்துருங்க.
సభకు నమస్కారం. కె గోపీనాథ్ అనే నేను భారత పార్లమెంట్ లోక్సభ సభ్యునిగా ఎన్నికైనందున శాసన ద్వారా నిర్మితమైన భారత రాజ్యాంగం పట్ల నిజమైన విశ్వాసము, విధేయత చూపుతానని, భారతదేశ సార్వభౌమాధికారాన్ని, సమగ్రతను కాపాడుతానని, నేను స్వీకరించబోవు కర్తవ్యాన్ని శ్రద్ధా శక్తులతో నిర్వహిస్తానని దైవ సాక్షిగా ప్రమాణం చేస్తున్నాను. நன்றி, வணக்கம், ஜெய் தமிழ்நாடு.
அது என்ன மொழின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திராவிட மொழியாங்க, தான் தெலுங்கு மொழியா, தெலுங்கு மொழியில் வந்து பேசுகிறார். என்னத்தையும் ஒரு கன்னடத்தில் பேசியிருந்தா கூட பக்கத்தில் கன்னடம் பெங்களூர் இருக்குது, எங்களுக்கு கன்னடம் தெரியுங்கன்னு சொல்லி ஒரு உருட்டாப்புல உருட்டிடலாம். என்னென்னா ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு மக்கள், நீங்கள் நியமன MP கிடையாது, நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர். உங்களுக்கு ஓட்டு போட்டது தமிழ்நாடு மக்கள், தமிழ் மொழி பேசக்கூடியவங்க, தமிழ்நாடு சார்ந்து பிரதிநிதியாக நீங்கள் பேருக்கிறீங்க. ஆனால் அங்கே போய் அவருடைய சொந்த மொழியில் போய் எடுத்து பேசுகிறார் அப்படின்னா அது பாராட்ட வேண்டிய விஷயம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகமும் இருக்குங்க, தயவுசெய்து சந்தேகத்தை நீங்கள் விளக்கிறீங்க. எனக்கு என்ன சந்தேகம் இருக்குன்னா, இந்த காமாட்சி நாயுடுன்னு ஒருத்தர் சொல்லுவார், கண்ணு நாங்கள் நிறைய இருக்கோம் கண்ணு, உங்களுக்கு தெரியாத கண்ணு, நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் தான் கண்ணு ஆண்டுக்கிட்டு இருக்கோம்னு சொன்னார். நம்ம கிண்டல் பண்ணணும் அந்த மனுஷனை வந்து. அந்த மனுஷனுக்கு முடிதான் இல்லைன்னு நினச்சோம், ஆனால் உண்மையில அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் சரக்கு இருக்குது, மூளை இருக்குது. அவர் சொன்ன 100க்கு 100 உண்மை. தமிழ்நாட்டில் தமிழை இல்லைன்னு நினைக்கங்க. நம்ம சும்மா நம்ம யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம், சும்மா இணையதளத்தை எழுதிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய எண்ணிக்கை குறைவு, மக்கள் தொகை கணக்கில் எண்ணி பார்த்தா பாதி தமிழை இருக்கே மாட்டான் போல இருக்குது. பாதி கலாச்சாரம் குடிச்சு செத்து பேர் தான், இல்லை கஞ்சா குடிச்சு ஒம்பா பேர் தான். அதே மீறி போனால் தமிழ்நாட்டு அரசு வைக்கக்கூடிய நல்ல சாரத்தை குடித்து வாழ்க்கையை சீரழிச்ச மூலமாக பொண்டாட்டியிலேருந்து தன்னுடைய ஆண்மை திறமையெல்லாம் இழந்து மிகப்பெரிய சீரழியை நோக்கி போய்கிட்டு இருக்கான். அப்போ எண்ணிக்கை உண்மையிலேயே நமக்கு குறைவாக இருக்கிறோம்ன்ற டவுட் எனக்கு இருக்குங்க. ஏன்னா நீங்கள் என்ன வேணாலும் பேசுங்க, நீங்கள் பாருங்களேன். இதே நீங்கள் ஒரு கர்நாடக மாநிலத்தில் இப்படி பேசுகிறோம் பாசிசத்தை உண்டாக்குறீங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம இது கேள்வி ஒரு ஊர்காக்கு தானே கேட்குறோம். ஏய், இங்கே தமிழ்நாடு நாங்கள் பார்த்துட்டோம்லாப்பா, இந்த பாரு, இந்த பாரு கோபிநாத்தை பாரு, தெலுங்குல பேசிட்டு போகிறார். இங்கே பாரு ஈரோட்டில் போட்டி போட்டாங்க பாரு, நம்ம ஈவேரா EVK Elangovan அவர் போட்டி போடும்போது பாரு தெலுங்குல ஓட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டுட்டோம். இதெல்லாம் நாங்கள் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தெலுங்குலே பேசுகிறத, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கன்னட மொழியில் பேசுகிறத நாங்கள் கேட்டுட்டோம். அதுவும் இல்லாமல் முதலமைச்சர் நாங்கள் பார்த்துட்டோம். அதையும் தாண்டி இப்போ பக்கத்தில் ஒரு எம்எல்ஏ காட்டுங்களேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேரளா மாநிலத்தில் தமிழ்நாட்டு மக்கள் இருப்பாங்களா, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ நமக்கு சொல்லலை. பெங்களூரில் குறிப்பிட்ட பகுதி தமிழர் இருப்பாங்க, அந்த பகுதி சொல்லலை. இல்லை கேரளா எடுத்துக்கிட்டால் குறிப்பிட்ட பகுதி தமிழர் இருப்பாங்க, அந்த பகுதியை சொல்லலை. அதையும் தாண்டி அங்கே கேரளா மாநிலத்தில் இங்கே இருக்கக்கூடிய மலையாளிகள் அதிகமாக இருப்பாங்க, அங்கே ஒரு தமிழர் நிப்பாட்டி தமிழ் மொழியில் வாக்கு கேட்டு, இல்லை தமிழ் மொழியில் அவங்க சட்டமன்றத்திலையோ இல்லை தமிழ்நாடு இந்தியா இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலையோ பேசி ஒன்றை காட்டுங்களாப்பா. எங்கள் சாம்பிளுக்காது இந்த திமுக உடன்பிறப்புகள் முட்டு கொடுக்கவா தேவைப்படும், அதுக்காச்சும் ஒன்று காட்டுங்களேன். இருக்க மாட்டேங்கிறாங்களே, ஒருத்தர் இருக்க மாட்டேங்கிறானே. இங்கே அவர் போட்டி போட்டு கோபிநாத் தமிழ்னு சொல்லி போட்டி போகிறாரு, தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்கை வாங்குறாரு. ஆனால் அங்கே பேசும்போது தமிழ் மொழி பேசிட்டு முடிக்கும் போது மட்டும் நன்றி. என்னது சோழியை முடிக்கார், நம்மளை சோழியை முடிக்கார். ஓட்டு போட்டியில் அந்த ஒரு வார்த்தைக்காண்டி நன்றின்ட்டு போயிட்டார், அவ்வளோதான். எப்படிப்பட்ட நம்ம மாநிலத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கோ. இதை நம்ம சொல்கிறோம்னா இனவெறியர்கள் நம்ம வந்து இப்போ எங்கள் தமிழ்நாட்டில் எங்கள் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எங்களுடைய பிரதிநிதி தமிழை நினச்சி ஓட்டு போட்டிருக்கோம். கலந்த தெலுங்குனாவே இருந்துட்டு போட்டோம், யாராக இருக்கட்டும், தெலுங்குனா இருக்கட்டும், கன்னடா இருந்துட்டு போட்டோம், யாராக இருந்துட்டு போட்டோம், அந்த மொழி சார்ந்தவன் சொல்லி தேர்தல் நிற்கிறதுக்கு என்னங்க கெட்டு போயிருச்சு? கோபிநாத் சட்டை பிடிச்சாரு கேட்க போகிறாங்களா? இந்திய அரசு சட்டை யாரையா அப்படி தடுத்து நிறுத்திட முடியுமா? முடியாதுல்ல. ஓட்டு போடு வரைக்கும் நல்லா தமிழில் பேசுகிறீங்க, அங்கே போனால் பாவுனாரா அப்படின்னு போய் கேட்குறீங்க. எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரில. இங்கே உள்ள தமிழுக்கு சூடு தோரணை வர மாட்டேங்கி. இல்லை உண்மையிலேயே காமாட்சியாட்ட சொல்கிற மாட்டேங்க மக்கள் தொகை கம்மியாக இருக்குன்னு வேற தெரிய மாட்டேங்கி. இப்படி பல குழப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த குழப்பங்கள் மத்தியிலையும் உதயண்ணா வாழ்கன்னு சொல்லி முட்டு கொடுத்த அங்கே இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளை, கொத்தடிமைகளை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். போட்டி அதிமுக திமுக அடிமைகளை யார் சிறந்த அடிமை? அடிமை அதிமுகவா இல்லை கொத்தடிமை திமுகவா? கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திக்க. நன்றி, வணக்கம்.